அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு தாம்பரம் மூர்த்தி ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நட்சத்திரம் காட்டிய பாவத்துக்கு உபநட்சத்திரம் 2, 6 பாவங்களை காட்டினால் நட்சத்திரம் வீரியமாக செயல்படுவதை உபநட்சத்திரம் கட்டுப்படுத்தும். நட்சத்திரம் செயலை இழக்காமல் சராசரி அளவை விட சற்று குறைந்த அளவில் செயல்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் உபநட்சத்திரம் செயல்படாது. கொடுப்பனையும் தசாபுத்தியும் மற்றும் கல்வி புத்தகத்தில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. ஆனால் நடைமுறையில் 2ஆம் பாவம் 3ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டால் 2ஆம் பாவம் 80 முதல் 85 வரை செயல்படும் என்ன கேள்வி பதில் நிகழ்ச்சியில் கூறியுள்ளீர்கள். எனது கேள்வி, 2ஆம் பாவம் 80லிருந்து 85% வரை செயல்பட்ட பின் விதிப்படி உபநட்சத்திரம் 3ஆம் பாவம் செயல்படாது என்பது சரியா, அல்லது 15 வரை 3ஆம் பாவம் செயல்படுமா என்பதை விளக்குங்கள் ஐயா. இந்த அமைப்பினை 80லிருந்து 85 செயல்படுவதை 6ஆம் பாவத்துக்கும் எடுத்துக்கொள்ளலாமான்னு ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது இந்த கொடுப்பனை தசாபுத்தியம் எழுதும் போது கிட்டத்தட்ட அது எழுதி கிட்டத்தட்ட 12 வருடங்கள் ஆகிவிட்டது. அதை வந்து கிட்டத்தட்ட 11-12 வருஷம் ஆயிடுச்சு சார். அதனால் என்னன்னா அந்த நேரத்தில் இப்போ இருக்கிற மாதிரி ஒரு ஆராய்ச்சியோ அதெல்லாம் எதுவும் இல்லை ஆக்சுவலாக. அதாவது நட்சத்திரம் காட்டியதை உபநட்சத்திரம் கட்டுப்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். இன்னும் விரிவாக சொல்லக்கூடிய நிலையில் வந்து அப்போது கடவுள் வந்து நமக்கு அனுகிரகத்தை தரலை. ஏன்னா அப்போ வந்து இப்போ இருக்கிற மாதிரி கேள்விகள் கேட்கக்கூடிய அமைப்போ அல்லது அதெல்லாம் எதுவும் இல்லை. 12 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் யோசித்து பாருங்கள், எந்த ஒரு தகவல் தொடர்பும் இல்லை. நான் என்ன சொல்கிறேனோ அதான் அப்படின்ற மாதிரி மாணவர்களும் இருந்துட்டு போயிட்டாங்க. அதாவது அப்போ வந்து தனி மனித அறிவு தான், ஒரு கூட்டு அறிவுங்கிறதுலாம் இல்லை. அதனால் என்னென்னா ஒரு ரூலை மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டு இந்த பாவத்தை இது கெடுக்கலை அந்த மாதிரி ரூல்ஸை ஃபாலோ பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஆராய்ச்சி பண்ணும்போது தான் என்னென்னா நட்சத்திரம் காட்டிய வீட்டிற்கு 2வது வீட்டை உபநட்சத்திரம் காட்டினால் அது வந்து என்னன்னா அந்த 2வது பாவங்கிறது அடுத்த பரிணாமத்தை தடுக்கக்கூடிய பாவம். அதாவது 2ஆம் பாவம் நட்சத்திரம் 2 காமிக்குது, உபநட்சத்திரம் 3 காமிக்குதுன்னு வச்சுங்களேன். 2ஆம் பாவத்தோட பரிணாமம் என்ன? 4ஆம் பாவம். அப்போ இந்த 3ஆம் பாவம் என்ன பண்ணுதுன்னா 2ஆம் பாவத்துக்கு எடுக்கல, ஆனால் 2ஆம் பாவத்துக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய பரிணாமத்தை கெடுக்குது. உதாரணத்துக்கு நம்ம கொரோனா மாதிரி எடுத்துக்கங்களேன். கொரோனா வந்து என்ன பண்ணுதுன்னா ஒரு ஆளுக்கு வந்துச்சு, ஒரு செங்கல் லைனாக வச்சிருக்கீங்க. ஒரு செங்கல் லைனாக நிறைய நம்ம டிவிலாம் பார்த்துருப்போம். லைனாக செங்கல்ல ஒரு அரை அடி அரை அடி கேப்பில் செங்கலை லைனாக நிற்க வச்சுட்டு ஒரு செங்கல் விழும்போது எல்லா செங்கலும் பட்டு பட்டு பட்டுன்னு விழுந்துட்டு இருக்கும். அப்போ அரை அடி அரை அடின்னு வைக்கும்போது எல்லா செங்கலும் விழுந்துடும். இப்போ என்ன பண்ணுறீங்க, ஒரு 10 செங்கல் அரை அடி அரை அடி வச்சுட்டு அதுக்கப்புறம் 2 அடி தள்ளி இன்னும் ஒரு 30 செங்கல் 40 செங்கல் வைக்கிறீங்க. இப்போ நீங்கள் செங்கல்ல தள்ளி விடும்போது 10 செங்கல் தான் வியும், அடுத்து வரக்கூடிய அந்த 20 செங்கல் வந்து விழாது. அந்த மாதிரி தான் இந்த ரெண்டாம் பாவங்கிறது நட்சத்திரம், உபநட்சத்திரம் மூணாம் பாவம் காமிக்கும் போது இந்த ரெண்டாம் பாவம் வளர்ந்துக்கிட்டே போகிறத அது கட்டுப்படுத்துதுன்னு அர்த்தம். ரெண்டாம் பாவம் இருக்குது, வளருது, அதாவது அந்த 10 செங்கல் விழுது, அது செயல்படாமல் போல அது செயல்படுது, ஆனால் தொடர்ந்து அது செயல்படவில்லை அப்படின்னு சொல்கிறோம். ஒரு பாவம் அதற்கு அடுத்த பரிணாமத்துக்கு செல்லும் போது தான் அது வளர்ச்சி அடையுதுன்னு சொல்கிறோம். அதை ஒரு உயிர் தன்னை மாதிரி இன்னொரு உயிரை உருவாக்கும் போது அது வளர்ந்துக்கிட்டே போகுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவம் நட்சத்திரம், உபநட்சத்திரம் மூணாம் பாவம்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா ரெண்டாம் பாவத்தை இது கெடுக்கல, ஓகேங்களா? அந்த அந்த அது அதனுடைய பவர் இருக்குதான் செய்யுது. ஏன்னா ரெண்டாம் பாவத்தை கெடுக்கக்கூடிய பாவம் என்பது 1, 5, 9. அப்போ 3ங்கிறது என்ன ஆகுதுன்னா ரெண்டாவது வீட்டுக்கு ரெண்டாவது பாவங்கிறதால சராசரி அளவோட அது வேலை செய்யும். அப்போ 80% வரைக்கும், 80 to 85% வரைக்கும் இந்த ரெண்டாம் பாவம் வேலை செஞ்சுட்டு அது வீரியமாக வேலை செய்யாமல் அதுக்கப்புறம் மூணாம் பாவம் தான் வேலை செய்யுது அப்படின்னு சொல்கிறோம். இங்கே ஏற்கனவே ரெண்டாம் பாவம் வேலை செய்யறதால மூணாம் பாவம் லேட்டாக வேலை செய்யுது. இது முதல் பகுதி, அது ரெண்டாவது பகுதின்னு சொல்கிறோம். இப்படி இல்லாமல் நட்சத்திரம் வந்து 3 காமிச்சு உபநட்சத்திரம் 2 காமிச்சா 3க்கு அது 12ஆம் பாவம்னு இமீடியட்டாக கட் ஆகிடும். ஓகேங்களா? அதனால் நாம் வந்து நீங்கள் சொன்னது கரெக்டு தான். அதாவது வந்து அந்த கொடுப்பனை தசாபுத்தியில் எழுதுங்கிறது 12 வருஷத்துக்கு முன்னாடி அதை இன்னும் விரிவுபடுத்தி இந்த மாதிரி குறுக்கு கேள்வி குறுக்கு கேள்வி கேட்டு வரக்கூடிய அமைப்பில் இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா 85% அது வேலை செய்யுதுன்னா அது பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிடறோம். அதுதான் மெஜாரிட்டியாக தெரியுது, இந்த பாவம் வேலை செய்யலை அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம். ஆனால் அது தசையை முடியும் போது பார்க்கும்போது கடைசியாக அது வேலை செய்யுது. இதே கொடுப்பனை தசாபுத்தியில் நான் பொறுமையாக எழுதியிருப்பேன். நீங்கள் அந்த கொடுப்பனை தசாபுத்தியில் அந்த பாவ தொடர்புகள் அப்படிங்கிற ஆர்டிக்கிளில் நான் வந்து நான் ஒரு பாவத்துக்கு 4ஆம் பாவம் என்பது 30% வரைக்கும் வேலை செஞ்சுட்டு அப்புறம் கட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இந்த நட்சத்திரம் உபநட்சத்திரத்தில் எழுதியிருப்பேன். அதே கான்செப்ட் இங்கேயும் எடுத்துக்கலாம். அதனால் இங்கே வந்து இப்போ ஆறாம் பாவம்னு பார்க்கும்போது ஒரு பாவத்துக்கு ஆறாம் பாவம்னு பார்க்கும்போது உதாரணத்துக்கு நட்சத்திரம் வந்து 1வது வீட்டை காமிக்குது, உபநட்சத்திரம் வந்து 6வது வீட்டை காமிக்கும் போது இந்த ஆறாம் பாவங்கிறது என்ன ஆகுதுன்னா அதே மாதிரி தான் இந்த பரிணாம பாவங்களை, அதாவது கிட்டத்தட்ட 2க்கு என்ன சொன்னோமோ அதே தான் ஒரு நடுநிலைன்னு சொல்கிறேன். இங்கே வந்து அது வந்து பரிணாமத்தை தடுக்கலை, இந்த ஆறாம் பாவங்கிறது பரிணாமத்தை தடுக்கலை, ஆனால் அதனுடைய வேற ஒரு அணியாக இருக்குதால, அதாவது ஒரு குறிப்பிட்ட பாவம் ஒற்றைப்படை பாவமாக இருக்குது, ஆப்போசிட் இடத்துல இரட்டைப்படை பாவம்னு வந்துட்டாவே அதனுடைய பவர் கொஞ்சம் குறையுதுன்னு தான் அர்த்தம். முதல்ல நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் ஒரே அணியாக இருக்கும்போது வீரியமாகுது, வேறுபட்ட அணியாக இருக்கும்போது ஒன்று அதை துண்டிக்கிறது அல்லது அதை கட்டுப்படுத்துகிறது. இங்கே 6ன்னும் போது அது கட்டுப்படுத்துதல், அதனுடைய வீரியத்தை கட்டுப்படுத்துதல் அப்படின்னு எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட அதே நம்ம என்ன சொல்லலாம், 80% வரைக்கும் அது வேலை செஞ்சுட்டு உதாரணத்துக்கு நட்சத்திரம் 11 அப்படின்னு வச்சுக்கோங்க, உபநட்சத்திரம் 4ன்னு வச்சுக்கோங்க. இந்த 11லேருந்து நீங்கள் 4வது வீட்டை பார்க்கும்போது 6ஆம் பாவமாக வரும். அப்போ இந்த தசையில் முதல் பகுதி கிட்டத்தட்ட 80% வரைக்கும் 11 வேலை செஞ்சுட்டு கடைசி 20 பகுதியில் 4 வேலை செய்யும். இந்த தசையில் கடைசி பீரியடில் அவர் ப்ராப்பர்ட்டி வாங்குவார். என்ன, அந்த கடைசி புத்தியில் 3ன்னு ஒரு புத்தி காமிச்சிச்சுன்னா பிரச்சனையாக போயிடும். ஓகேங்களா? அதுதான் அங்கே நம்ம கவனிக்க வேண்டியது. ஓகேங்களா? அந்த மாதிரி இதே ரூல்ஸை நம்ம வைத்துக் கொள்ளலாம்.